Hi friends, நம்ம தமிழக அரசின் மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் ஜாப்க்கான velaivaaippu வந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். அதாவது மெட்ரோபாலிட்டியன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் M T C அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சென்னை, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஐடிஐ படித்தவங்களுக்கான ஒரு velaivaaippu தான், சரிங்களா. அதாவது இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்ட தே தேதி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு செப்டம்பரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் யாரெல்லாம் வந்து ஐடிஐ வந்து படித்து முடிச்சிருக்காங்களோ, ஓகேங்களா, அவங்களுக்கான ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் தான் இந்த M T C. இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் வாய்ப்பு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்தந்த பிரிவில் இந்த ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ வந்து படித்து முடிச்சிருக்கணும். அதாவது மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் எம்எம்வி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு இரநூத்தம்பது வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மெக்கானிக் டீசல் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வேக்கன்சி. அப்புறம் எலக்ட்ரிஷியன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி, ஆட்டோ எலக்ட்ரிஷியன் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி, வெல்டருக்கு வந்து முப்பது வேக்கன்சி, ஃபிட்டருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி, டர்னருக்கு நாலு வேக்கன்சி, பெயிண்டருக்கு பத்து வேக்கன்சின்னு சொல்லிட்டு மொத்தம் ஐநூறு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து டைரெக்டாக தான் போயிட்டு அப்ளை பண்ணணும். அதாவது இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், அதாவது இருபத்தாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், டைரெக்டாக இங்கே போயிருக்கணும். அதாவது போக்குவரத்து கழக தொழிற்சி தொழிற்பயிற்சி பள்ளி குரோம்பேட்டை சென்னையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து டைரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ தான். இவங்க வந்து இங்கே எட்டு பிரிவு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த எட்டு பிரிவில் நீங்கள் இந்த ட்ரேடு முடிச்சிருந்தா மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அவங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பு தராங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிறப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தான் இந்த அப்ரண்டிஸ்ஷிப் இந்த ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அதாவது போக்குவரத்து துறையில் வந்து இந்த டிரைவருக்கான அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து ஒன் இயருக்கு, ஓகேங்களா, கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மாதம் ஸ்டைஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. இதுதான் வந்து தமிழ்நாடு அரசுமே வந்து வெளியிட்டிருக்கு ஒரு இமேஜாகவும் சொல்லிட்டு, ஓகேங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான மாநகர போக்குவரத்து கழகத்தில் பழகுனர் பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கவர்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதான் மாதம் ரூ பதினாலாயிரம், சரிங்களா, பதினாலாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுப்பாங்க ஒன் இயருக்கு வந்து. இது வந்து கம்ப்ளீட்டாக ஐடிஐ படித்தவங்க தான் நல்லா பார்த்துக்குங்க. அதுவும் அவங்க சொன்ன அந்த பிரிவுக்கு நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், ஓகேங்களா. அது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு, சரிங்களா, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. நோட் பண்ணிக்கோங்க. மாநகர போக்குவரத்து தொழிற்சங்க பள்ளி, குரோம்பேட்டையில் நடைபெறும் சிறப்பு முகாமில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? விண்ணப்பிச்சா மட்டும்தான் அங்கே வந்து உங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்கள மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மட்டும் பயிற்சி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிரைவர் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த தகவல் பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.